சென்னை போரூரில் மழைநீர் கால்வாயில் தவறி விழுந்த முதியவர் நல்வாய்ப்பாக காயமின்றி உயிர் தப்பினார். மாநகராட்சி ஊழியர்களின் அலட்சியத்தால் மழைநீர் சாலைகளில் தேங்கியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் தகவலை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். இன்று சென்னையில் பல்வேறு இடங்களில் மழையானது காலை முதலே பெய்து வருகிறது. போரூரில் கால்வாயில் தண்ணீர் தேங்கியதை தொடர்ந்து முதியவர் ஒருவர் தவறி விழுந்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது அங்கு மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதா? முழு விவரங்கள்.
கோடை வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த சூழலில் இன்று காலை வானம் இருள் சூழ்ந்து கனமழையானது பெய்து வந்தது. இதனால் சென்னை போரூர் மேம்பாலம் சுற்றி சுமார் முட்டி அளவிற்கான தண்ணீரானது தேங்கி நின்றது. இதனால் இந்த சாலை அதாவது வளசரவாக்கம் மற்றும் போரூர், குன்றத்தூர் ஆகிய செல்லக்கூடிய சாலைகள் அதிக அளவில் தண்ணீர் தேங்கி நின்றதால் வாகனங்கள் மூழ்கியபடி செல்லக்கூடிய ஒரு நிலையானது ஏற்பட்டது. இதனால் இதனை அறிந்த சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் அங்கிருந்த அந்த தண்ணீர் செல்லக்கூடிய அந்த பாதாள சாக்கடை மூடி திறந்து விட்டு அங்கிருந்து சென்று விட்டதால் அவ்வழியாக வந்த முதியோர் ஒருவர் அங்கே பள்ளம் இருப்பது தெரியாமல் இடறி விழுந்தார். இடறி விழுந்த போது ஒரு கால் மாத்திரமே அந்த பள்ளத்தில் விழுந்ததால் அதிர்ஷ்டவசமாக அவர் எந்த விதமான காயமின்றி உயிர் தப்பினார். இதனால் இது அந்த பகுதியில் பெரும் பேசும் பொருளாக மாறியது. அதே போல் அதற்கு பின்னர் விரைந்து வந்த மாநகராட்சி ஊழியர்கள் அங்கு நின்று அந்த தண்ணீர் போவதற்கு அதற்கான வழிகளை செய்து வருகின்றனர். அதே போல் மின் மோட்டார்கள் மூலியமாகவும் அங்குள்ள தண்ணீரை அப்புறப்படுத்துவதற்கு தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.